Press media, பத்திரிகை நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் அஹ், வணக்கம். என் பேர் அஸ்வின் ராம். அஹ், இதுக்கு முன்னாடி நான் ஒரு செவன் இயர்ஸாக லிட்டில் தியேட்டர்னு ஒரு தியேட்டர் குரூப்பில் தியேட்டர் பண்ணிட்டு இருந்தேன். பூக்கி என்னோட முதல் படம். இதில் நான் செகண்ட் லீடாக பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த நிறையா பேருக்கு நான் thanks சொல்ல விரும்புகிறேன். I'm gonna just take five minutes of your time. To begin with, I'd like to thank the producer, Mister Vijay Antony sir. Thank you for giving me this opportunity and uh, bringing in a lot of new talents, not just me. I think in the stageல and அங்கே உட்காந்துருக்கிற நிறையா பேரும் இருக்காங்க. இந்த படம் சார்ந்த uh, மக்கள் எங்கள் எல்லாருக்கும் ஒரு சான்ஸ், ஒரு மேடை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததாக எங்கள் director, cinematographer Mister Ganesh Chandra sir, thank you very much for this opportunity. நான் நிறையா டேரக்டரோட ஒர்க் பண்ணதில்லை, பட் இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ண டேரக்டரில் one of the coolest guys. A lot of people have vouched for him and I can say the same about him as well. ஒரு டிபார்ட்மெண்ட் ஹேண்டில் பண்ணுறதே இந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு எல்லாருக்குமே தெரியும். சைமல்டேனியஸாக ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை ரைட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிட்டு போனார் இவர். அட்லீஸ்ட் எங்கள் கண்ணு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு. So thank you very much for this opportunity, sir. And direction team, I have to mention every single person, uh, like how the other co-actor had mentioned. Prabhu தான் வந்து என்னை கூப்பிட்டிருந்தாரு. அவர் ப்ரொடக்ஷன், டைரக்ஷன்னு multiple things at one time I think he handles. So thank you very much, Prabhu. And என்ன மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டருக்கு it's really important, mainly because the team and everybody, it doesn't feel like it was ever you know ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், the way they respect you is completely different. இப்போ நாளைக்கு ஒரு சீன் இருக்குது அப்படின்னா அதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் முன்னாடி நாளே எங்களுக்கு சீன் பேப்பர் வந்து மிஸ்டர் பிரபு அமுச்சிருவார். ஸோ அதை ப்ரிப்பேர் பண்ணி, of course all the seniors actors get it on different sets, but இந்த செட்டு ஒரு கருத்து வேறுபாடே இல்லாமல் ஒரு ஃபர்ஸ்ட் டைமராக இருக்கட்டும், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஒரு சீனியர் ஆக்டர் ஆகட்டும், என் கண்பட everybody were treated equally. So thank you very much for creating a healthy environment, because uh, I feel that's really important, and only if you are given that space will you be able to perform on front of camera is something that I truly believe. So thank you very much from the captain of the ship, from the producer, from my co-actors, and a lot of bunch of people that I've missed out mentioning. Slowly I will mention. Sir, ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கலாம்ல? இங்க கொஞ்சம் யா Next நான் விஜய் ஆண்டனி சார் அப்படியே ஜூம் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் நான். I still remember, இங்கே அவர் சொன்ன மாதிரியே வேட்டைக்காரன், வேலாயுதம், டிஷ்ஷும், இந்த படம், இன்னும் நிறையா படங்கள் அவர் போட்ட பாட்டெல்லாம் வந்து பென்ட்ரைவ்ல ஏற்றிக்கிட்டு சும்மா ஏன் உச்சி மண்டையில் சுருங்குது உன்னை நான் பார்க்கலன்னு பயங்கரமாக வைப் பண்ணியிருக்கோம். அதான் இருக்கட்டும், இல்லை உஸ்மி கலமாஸ்மி காசா ஷூமி காசா சு அப்படின்ட்டு ஜிப்ரிஷ் வார்த்தைகள்ல எங்களுக்குள்ள ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ண விஜய் ஆண்டனி சாரோட பாட்டை கேட்டே நான் ஹைப் ஆயிருக்கேன். இப்போ அவர் ப்ரொடியூஸ் பண்ண படத்துல நான் நடிக்கும் போது அந்த ஃப்ரேம்ல அந்த பாட்டு வருதுன்னு நினைக்கும் போதே it gives me a lot of happiness. So thank you again for that sir. Ah direction டீம்ல இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. ஸ்வேதா, அகைன் நான் ஆடிஷன் பண்ண டைம்லேருந்து எனக்கு ரிஹர்சலாக இருக்கட்டும், அவங்க தான் வந்து she was there constantly with me to take all the lines. Thank you very much Shweta. Ashwin, வேற யார் இருங்க, இந்த மாதிரி மறப்பேன்னு தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் எழுதிட்டு வந்துட்டேன். அஸ்வின், ஜேசன், வாசு, இவங்க என்டையர் டீம் எனக்கு தெரிஞ்சு எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணாங்க இதுன்னு எனக்கு தெரியல. Because to be honest, this is my first ever time that I'm in close quarters seeing all of these things happen. And ஒரு நூறு பேராக இருக்கட்டும், ஒரு அவ்வளோ பெரிய செட்டில் டைரக்டர் கத்தியும் நான் பார்த்ததில்ல. At the same time, it's because they are so coordinated as a team. They work together day and night. I'm sure every set has this, but இதை ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்டாக நான் இதை பார்க்கும்போது I was so surprised and I was so amazed. So இந்த படத்தில் இவ்வளோ இது நல்லா வந்திருக்குன்னா there are a lot of be- people behind it as well. So thank you very much, guys. Uh, camera department, of course, எங்கள் டைரக்டர் வந்து டைரக்டும் பண்ணுவார், சினிமாட்டோகிராஃபரும் பண்ணுவார் பண்ணணும்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு மெட்ராஸ் வந்தாலே ஒரு தெரியாத ஒரு ஃபீல். எஸ்பெஷலி இப்போ பிரசாத் லேப்குள்ள வந்த உடனே ஒரு சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம், it's just so beautiful. இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அவங்களுக்கும் ஸ்டேஜ் மீது ஸ்டேஜ் மேலே இருக்கிற எல்லாருக்கும், நான் தெலுங்கு தமிழ் ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டு நான் பாபாய் தமிழ்லேயே பேசுகிறேன், வரும் எனக்கு ரொம்ப நல்லா. But what a time I had on this set. நான் டைரக்டர் சார் பற்றி சொல்லணும்னா I take two days. So அது எப்படி கம்மியாக சொல்லணும்னு I don't know, but you're something else. I'm a producer, I'm an actor. I எல்லாரும் தேர்ட்டி இயர்ஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. என் லைஃபே industry, okay, born and raised. And when I see talent, I am in awe. And you, the the sky is not the limit for you, the way you handle the actors, your um, demeanor on set, your attitude. நாங்க லாஸ்ட் நான் I was leaving அன்னைக்கு ராத்திரி ஃப்ளைட் ஏறி போகணுன்னா, there's something I had to do uh, back in uh, Bombay.
So it wasn't like, okay, extend ஆனா பரவாயில்ல அப்படின்னு. So we the whole set was lit here, okay? We had to do a very big scene just before we left. இதுக்கப்புறம் வேற சீன் வேற இருக்கு. மொத்தம் லைட்டிங் முடிச்சிட்டோம் and our little darling baby fell asleep. <laughs> We were like, தூங்கிட்டாளா? I was like, எழுப்புங்க. He was like, no, don't disturb the baby. We'll turn it around and light this. I said, how are you going to do it? இது எப்படி நடக்க போறது? Because you won't have enough time. As a producer, I was only getting so tensed. But he coolly finished that and finished this and still sent me on time. So this is not a normal thing, sir. Um, எப்பயுமே we want more from the actors that you knew so clearly, and I should appreciate Vijay sir for finding you, really. Uh, I get very jealous when producers find good directors. I'm always looking. Vijay sir, எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு உங்க மேல. எல்லாருக்கும் இவ்வளோ இவ்வளோ நல்ல சாங்ஸ் கொடுத்து உங்க படத்துல என்னை வச்சுட்டு ஒரு சாங் கூட இல்லைன்னா எப்படி sir? Thank you. That's what, that's the commitment I wanted. Um, Dhanusha, you look beautiful. Um, Ajay, you were looking amazing. நான் நீ அசிஸ்டன்ட் டைரக்டரா ஹீரோவான்னு தெரியல எனக்கு செட்ல. You were taking care of me like that. So thank you. This is this is what feels like a great environment, you know. And Ashwin, நீங்க சொன்ன மாதிரி it was so beautiful to just see cinema from a first time actor all over again. So thank you for sharing that. Um, thank you, Malvika. <laughs> I know you, only you and I know the stress that we went through. ஒரு லுக்கை செட் பண்ணிட்டு காலையில எனக்கு இது பிடிக்கல அப்படின்னாரு director sir. Sir, oh, <laughs> so I was just sitting there because எல்லாம் we photo எடுத்தாச்சு, we set the look. I came one day early, we said fantastic. Morning I get a call, shooting late. Ah, why? Sir thinks uh, you look very, I don't know, not the part that he wants you to look. So we're going to change the outfit. I said, but we are shooting. Everything just fell into place like that, beautifully. That's that's when you have a good heart and you put a good team together. என்ன கஷ்டம் வந்தாலும் just smooth நடந்துடும் on the set. So Sashi sir, I want to wish you all the very best for your movie. Sounds very interesting. அவர் இப்போ தெரிஞ்சது எதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல் ஹேர் போ ஆர்டர் பண்ணாங்க. நீங்க சொன்னீங்களே இப்போ அவர் ரொம்ப வில்லேஜ்ல அவருக்கு வெளியே வந்து கொஞ்சம் சிட்டி ஃபீலிங் வரணும்னால பண்ணியிருப்பார் அவர். I understood why. So and little baby Sri, no, Shanvika Sri. ரொம்ப சின்ன பேர் வச்சாங்க உங்க mummy daddy. You were amazing. ஒரு சின்ன வயசுலயே எவ்வளோ மெச்சூரா எவ்வளோ க்யூட்டா அந்த ஜாம் பாட்டில் பூரா சாப்பிட்டுட்டு இருந்திருப்பான். நான் தட்டு பிடிக்காம இருந்திருந்தா.
இல்லை, அதனால அதுதான் ஞாபகம் இருக்கு அவளுக்கு, ஜாம் தொட்டு சாப்பிட்டேன்னு. But you are amazing baby. I give you all my blessings to you, okay? And வேற யார் சார்? உங்க ப உங்க உங்களோட ஆல் the all the best. உங்களோட நான் வேலை பண்ணல. சார் யாரோட? ஓ, அது மலையாளம் ஆச்சே. ஓ, செல்வா சாரோட அசிஸ்டண்டா? ஓ, very nice. Thank you very much. எனக்கு ஸ்டேஜ் விட்டு போகணுன்னு இல்லை. It's I feel very lucky. நான் தமிழில் படம் பண்ணும்போதெல்லாம் ஆஹ் நான் எல்லாருக்கும் எப்பயுமே சொல்லுவேன், நான் ஃபர்ஸ்ட் தமிழ் பொண்ணு, அது அப்புறம் தான் தெலுங்கு பொண்ணு அப்படின்னு. பிறந்த வளர்ந்த ஊர் இது. So it's always my first love, Madras. And thank you for having me.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் R K Dhanusha. First of all, இவ்வளோ பெரிய படத்தை என்னை நம்பி ஆஹ் என்கிட்ட கொடுத்த விஜய் ஆண்டனி சாருக்கு ரொம்ப ரொம்ப thank you. So இதுக்குள்ளே வந்துட்டு ஆஹ் எனக்கு நிஜமாவே என்ன பேசுறதுனே தெரில. ஃபர்ஸ்ட் ஸோ ஹீரோயினாக வந்து இது என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி, அதுவும் இவ்வளோ பெரிய படம். ஸோ எனக்கு நிஜமாவே ஆஹ் இது ரொம்ப லக்கி தான். நான் ஆஹ் கணேஷ் சாரை பற்றி சொல்லி ஆகணும். ஆஹ் இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ரொம்ப முக்கியம் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக நடிக்கிறது தான். ஸோ அந்த கம்ஃபர்ட்னஸ் வந்து டீமாவும் சரி, கணேஷ் சாரும் இப்போ எந்த ஒரு சின்ன சின்ன எவ்வளோ டேக் போனாலுமே மூஞ்சி கொஞ்சம் கூட சொல்லிக்காம அவ்வளோ மோட்டிவேட் பண்ணுவார். So thank you so much sir. அப்புறம் காஸ்டியூம் மாளவிகா அக்கா, மாளவிகா அக்கா வந்துட்டு ஆஹ் எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து பார்த்து பார்த்து கொடுத்தாங்க. ஸோ தேங்க்யூக்கா. அப்புறம் டிரெக்ஷன் டீம், பிரபு அண்ணா, ஸ்வேதாக்கா, இவங்கெல்லாம் இல்லைன்னா நான் நிஜமாக இந்த அஞ்சு மாதம் என்ன பண்ணியிருப்பேனே தெரியல. ஸோ இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க, என் கூடவே இருந்தாங்க. அப்புறம் என்னோட கோ ஆக்டர் அஜய், ஆஹ் அவங்களுக்கும் thank you சொல்லணும். ஏன்னா ஆஹ் ரொம்ப கைண்டாக கம்ஃபர்டபுளாக இருந்தார். ஸோ நடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. Thank you Ajay. Ashwin, Lakshmi Manchu ma'am, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you. So எல்லாத்துக்குமே thank you. So கண்டிப்பாக படத்தை போய் ஃபெப் தேர்ட்டீன்த் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு பாருங்கள். Thank you so much.